இது கார்த்திக் நரேனோட கம்பேக்கா இல்லை கங்குவா மாதிரி இன்னொரு கழுத்தறுப்பா? வாங்க பார்க்கலாம். நாடியோட நடிசிட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற படம் நிறங்கள் மூன்று.
வாழ்க்கையோட ஆழத்தை தெரியாத ஒரு சிறுவண்டு வழக்கமாக காலையில் டியூஷன் போயிட்டு வீட்டுக்கு வரப்போ ஒரு சம்பவத்தை பார்க்குறான்.
இயக்குனர் கார்த்திக் நரேன் துருவங்கள் 16 என்ற படம் மூலமாக அறிமுகமானார். ஆனால் அறிமுகமானாலும் அதுக்கு பிறகு அவர் சொல்லிக் கொள்ளுற மாதிரியான எந்த ஒரு படைப்பையும் எடுக்கலை. ஆனால் இந்த நிறங்கள் மூன்று துருவங்கள் 16க்கு பிறகு அவருடைய ஒரு நல்ல ஒரு படமாக அமைஞ்சிருக்குன்றதை தான் சொல்ல முடியும்.
ஆமா, இந்த கதை எங்க போகுது?
என்னதான் இருந்தாலும் துருவங்கள் 16 அளவுக்கு ஒரு தரமான படமாக வரலாட்டியும் ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. அதர்வா, சரத்குமார், ரகுமான் இந்த மூன்று பேருடைய முக்கிய கதாபாத்திரங்களாக வச்சு இவங்க மூணு பேரையும் மூன்று நிறங்களாக சொல்லி அதிலிருந்து ஒரு ஹைப்பலிங் விதமான ஒரு திரைக்கதை தான் இதில் அமைஞ்சிருக்கு. இதில் அம்மு அபிராமி, துஷ்யந்த், சின்னி ஜெயந்த் ஆகியவர்களும் கூடவே நடிச்சிருக்கிறாங்க. அங்கங்கே சில நல்ல நகைச்சுவை காட்சிகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில எமோஷன் காட்சிகளும் நல்லபடியாகவே அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு எங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கான திரைக்கதை இல்லாட்டியும் கூட ஒரு டீசெண்டான ஒரு படமாக தான் இது வந்திருக்கு. ஆனால் இந்த படத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறையை நான் எதை சொல்லுவேன்னா, கொஞ்சம் அயற்சியான காட்சிகள், அது மட்டும் இல்லாமல் போதைப்பொருள் பாவனையை ரொம்பவே தூக்கி பிடிக்கிற மாதிரியான காட்சிகளாக அமைஞ்சது தான். ஏன்னா அதை பார்க்கும்போது இனிமேல் நான் போதைப்பொருளை தொடக்கூடாதுன்னு யாரும் யோசிக்கலை. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமேன்ற மாதிரியான ஒரு காட்சிகளாக தான் அதெல்லாம் அமைஞ்சிருக்குன்றது தான் இந்த படத்தில் இருக்கிற ஒரு குறையை நாங்கள் முன்வைக்க முடியும். ஆகவே நீங்கள் சின்ன பிள்ளைகள் அல்லது ஸ்கூல் படிக்கிற மாணவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள இந்த படத்துக்கு தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போக வேணாம். ஏன்னா முக்கியமான பிரச்சனை இந்த போதைப்பொருள் காட்சிகள் தான்.
பார்வதி இன்னும் வரல.
சரியா இருக்குல்ல? உங்க நல்ல காலம் ஒரு ரூபாயோட முடிஞ்சிருச்சு.
மற்றபடி இது ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஹைப்பலிங் த்ரில்லர்னு சொல்ல முடியும். கார்த்திக் நரேனோட துருவங்கள் 16 ஃபேனாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கதை இங்கிருந்து யோசிக்கக்கூடாது, இங்கிருந்து யோசிக்கணும். ம்.